எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 2019 குறித்து நம்ம பார்க்க இருக்கிறோம். இதில் பிரிவு 2 உட்பிரிவு 7 படி யார் நுகர்வோர் என்று அழைக்கப்படுகிறார் என்றால், எவர் ஒருவர் தன்னுடைய பணத்தை பிறரிடத்தில் கொடுத்து அல்லது அரசிடத்தில் கொடுத்து அவரிடமிருந்து பொருளாகவோ அல்லது சேவையாகவோ பெற்றுக்கொள்ள முயற்சி பண்ணுகிறாரோ அல்லது விரும்புகிறாரோ அந்த நபர் தான் நுகர்வோர் என்று இச்சட்டத்தின்படி அழைக்கப்படுகிறார்கள். இலவசமாக பெறக்கூடிய நபர்கள், ஒரு பொருளை ஒரு ஆள்கிட்ட இருந்து இலவசமாக வாங்குறாங்க, அவங்க நுகர்வோர் கிடையாது. அதே போல வியாபாரம் பண்ணுவதற்காக ஒரு கம்பெனில இருந்து மொத்தமாக பொருளை வாங்கி பிறரிடத்தில் விற்பனை செய்கிறாங்களே, அவங்களும் நுகர்வோர் என்ற பெயரிலே இச்சட்டத்தின்படி வரமாட்டாங்க. யார் நுகர்வோர் என்று சொன்னால், தன்னுடைய சொந்த பயனுக்காக தன்னுடைய பணத்தை கொடுத்து ஒரு பொருளை வாங்கக்கூடிய நபர் நுகர்வோர் என்று அழைக்கப்படுகிறார். இந்த நுகர்வோர் நீதிமன்றத்துல இந்த சட்டத்தை பயன்படுத்தி நமக்காக ஏற்பட்ட இழப்பிற்காக அந்த நீதிமன்றத்தின் மூலமாய் வழக்கு தொடர்ந்து நம்ம இழப்பீடை பெற்றுக்கொள்ளலாம். இப்போ உதாரணமாக அநேக காரியத்தை குறித்து நம்ம நீதிமன்றத்துக்கு போகலாம். ஆனால் நான் உங்களுக்கு ஒரு உதாரணத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். என்னன்னா, இப்போ ஒரு கடைக்கு போறீங்க, நீங்க ஒரு பொருளை வாங்குறீங்க, பணத்தை கொடுத்துட்டீங்க. ஆனா அந்த பொருள் எம்ஆர்பி ரேட்டுங்க 50 ரூபா தான் போட்டிருக்காங்க. ஆனால் உங்கள்கிட்ட 60 ரூபா அப்படின்னு சொல்லி பில்லு போட்டு 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அல்லது ஒரு நீங்கள் பணத்தை செலுத்திட்டீங்க, ஆனால் உங்கள்கிட்ட என்ன செஞ்சாங்க, கெட்டு போன ஒரு பொருளை, காலாவதியான ஒரு பொருளை உங்கள் பணத்தை வாங்கிட்டு அந்த கடைக்காரர் உங்கள்கிட்ட விற்பனை செய்து விட்டார் என்று சொன்னால், அந்த பில்லை வச்சுட்டு நீங்கள் என்ன செய்யணும், அவங்களுக்கு ஒரு லீகல் நோட்டீஸ் அனுப்பணும். அதாவது சட்ட அறிக்கை என்று சொல்லுவோம். அந்த லீகல் நோட்டீஸை வக்கீல் தான் அனுப்பணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதை நீங்களே அனுப்பலாம். பாதிக்கப்பட்ட நபர்கள் ஒவ்வொரு பேரும் அனுப்பலாம். அதை எப்படி அனுப்ப வேண்டும் என்று சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். கட்டாயம் அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் எழுதிக்கலாம். அப்போது ஒரு கம்பெனி உங்களை தரம் குறைந்த ஒரு பொருளை தந்து ஏமாற்றி விட்டது, அல்லது ஒரு கடையில் நீங்கள் ஒரு பொருள் வாங்குறீங்க, அந்த எம்ஆர்பி ரேட்டை விட அதிகமாக விற்றுட்டாங்க, இல்லைன்னா கெட்டுப்போன ஒரு பொருளை தந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் நீதிமன்றத்தை அணுகலாம். நுகர்வோர் நீதிமன்றத்திற்கு வழக்கறிஞர் தேவையா அப்படின்னா அவசியம் கிடையாது. பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு பேரும் அந்த நுகர்வோர் நீதிமன்றத்தில் தன்னுடைய தரப்பில் உள்ள நியாயத்தை என்ன செய்யலாம், அங்கே சொல்லி உங்கள் இழப்புக்கான இழப்பீட்டை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த நீதிமன்ற கட்டணம் எவ்வளவு கட்டணும் அப்படிங்கிற குழப்பம்லாம் இருக்கும். மாவட்ட நுகர்வோர் ஆணையத்தில் நீங்க ஒரு வழக்கு தொடர்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாவட்ட அந்த நுகர்வோர் ஆணையத்தில் 1 கோடி வரைக்கும் நீங்க இழப்பீடு கேட்டு வழக்கு தொடரலாம். அந்த 1 கோடிக்கு மேல, அதாவது 10 கோடி வரைக்கும் மாநில நுகர்வோர் ஆணையத்தில் நம்ம என்ன செய்யணும், வழக்கு தொடரணும். 10 கோடிக்கு மேல உள்ள தொகைக்கு நீங்க தேசிய லெவலில் உள்ள ஆணையத்தில் நம்ம வழக்கு தொடரணும். இப்போ இந்த மாவட்ட அளவுல ஒரு இழப்பீடு கேட்டு ஒரு வழக்கு நீங்க தொடர்றீங்க, 5 லட்ச ரூபாய் கேட்டு வழக்கு தொடர போறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதற்கு எவ்வளவுன்னா பீஸை கட்டாண்டா 5 லட்சத்துல இருந்து 10 லட்சம் அப்படின்னா ஒரு 200 ரூபா கட்டினா போதும் கோர்ட்டு பீஸ். இப்போ அதிகபட்சமா இந்த மாவட்ட அளவில் என்ன செய்வாங்க அப்படின்னா 2000 ரூபா தான் நம்ம நீதிமன்ற கட்டணமாக நம்ம கட்டணும். அதை கட்டிட்டு நம்மளுடைய தரப்பில் உள்ள நியாயத்தை எல்லாமே நீங்கள் எடுத்து சொன்னீங்கன்னா உங்களுக்கான இழப்பீடு அந்த நிறுவனமோ அல்லது அந்த கடையோ அந்த கடை ஓனரோ உங்களுக்கு என்ன செய்வாங்க, நிச்சயமாக தர உத்தரவிடுவாங்க. நீங்கள் அடைந்த அந்த இழப்பிற்கு ஒவ்வொரு விற்பனையாளரும் பதில் சொல்லியே ஆகணும். இப்போ பொருட்கள் தரம் குறைந்ததாக இருந்துச்சுன்னா அல்லது விற்பனை செய்யக்கூடிய விலையை விட விற்ற விலை அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அல்லது கெட்டு போன ஒரு பொருளை விற்றால் நம்ம இப்படி வழக்கு தொடரலாம். ஆனால் சேவையில் குறைபாடு ஏற்பட்டால் எப்படி வழக்கு தொடர்வது? சில இடத்துல பஸ்ஸில் நம்ம டிக்கெட் வாங்கிட்டு போயிட்டு இருக்கோம், ஆனால் பணம் கொடுத்து தான் வாங்குறோம். ஆனால் அவங்க நடத்துனர் சிலவங்க மரியாதை குறைவாக நம்மகிட்ட பிஹேவ் பண்ணுவாங்க. அது மாத்திரமல்ல, இப்போ ஒரு பட்டா வந்து அப்ளை பண்ணுறோன்னா பணம் கட்டி நம்ம அப்ளை பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், அது உரிய ஆவணம் கரெக்டாக இருந்தும் அவங்க வந்து காலதாமதம் பண்ணி அந்த சேவையில் குறைபாடு எதுவும் நம்மளுக்கு தெரிய வந்துச்சுன்னா நம்ம அவங்க மீதும் என்ன செய்யலாம், சேவை குறைபாடுக்காக அவங்கள நுகர்வோர் நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்தி அவரிடமிருந்து நமக்கான இழப்பீட்டை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். இதே போன்ற சிறு சிறு தகவல்களை தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பருக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. ரொம்ப நன்றி. Thank you.